ஹலோ குட்டீஸ், welcome to Rachu's Mythical stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல நாம குட்டி குட்டியா ரெண்டு கதைகள் பார்க்க போறோம். கதையுடைய முதல் கதை பெயர் என்ன தெரியுமா? எது எது. கதையுடைய பெயரே எது எதுதான். அரசன் கிருஷ்ணச்சந்திரன் அப்படிங்கிறவரு அரண்மனையில வீற்றிருந்தாரா. அப்போ நவாபுடைய தூதர் அங்க வந்தாரா. அரசன் அவரை அன்போட வரவேற்றாரா. அந்த தூதன் ரெண்டு வாத்து குஞ்சுகளை அரசன் முன்னாடி வச்சாரா. அரசன் வாத்து குஞ்சுகளை உத்து கவனிச்சாரா. ரெண்டும் ஒரே நிறம் ஒரே அளவா இருந்ததாம். அதுங்களுக்குள்ள எந்த வேறுபாடையும் கண்டுபிடிக்க முடியாம ஒன்னும் புரியாம தூதனை பார்த்தாரா அரசர். அரசே, நவாப் இந்த வாத்து குஞ்சுகளை அனுப்பியுள்ளார். இவற்றில் எது ஆண் வாத்துங்கிறத நீங்க தான் கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிச்சதுக்கான காரணத்தையும் நீங்க சொல்லணும். அப்படி சொன்னா இந்த ஆண்டு நீங்க கப்பங்கட்ட வேண்டாம். செய்ய இயலாட்டா உங்க சிற்றரச எங்க நாட்டோட இணைச்சுக்குவோம் அப்படின்னு சொன்னாரா தூதர். அரசர் மறுபடியும் அந்த வாத்து குஞ்சுகளை உத்து பார்த்தாரா. கடினமான சோதனை தான் தனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாராம். இதுல எது ஆண் வாத்துங்கிறத கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னு அமைச்சர்களை பார்த்து கேட்டாராம். அமைச்சர்கள் எல்லாரும் அமைதியா இருந்தாங்களாம். எப்படி கண்டுபிடிக்கிறதுங்கிற கவலையில ஆழ்ந்து போனாரா அரசர். அங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த கோபால் அப்படிங்கிறவரு இந்த விஷயங்களை கவனிச்சுக்கிட்டு இருந்தாராம். அவர் அரசர்கிட்ட போய், அரசே கவலைப்பட வேண்டாம், எது ஆண் வாத்துங்கிறத நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். எப்படி கண்டுபிடிப்ப அப்படின்னு அரசர் கேட்டாராம். அரசே, இந்த ரெண்டு வாத்து குஞ்சுகளையும் அரண்மனைக்குள்ள இருக்கிற குளத்துக்கு எடுத்துட்டு வர சொல்லுங்க. நாம எல்லாரும் அரண்மனை குளத்துக்கு போவோம் அப்படின்னு சொன்னாரா. எல்லாரும் அரண்மனை குளத்துக்கு புறப்பட்டாங்களாம். தூதர்கிட்ட இருந்து ரெண்டு வாத்து குஞ்சுகளையும் வாங்கின கோபால் அத அரண்மனை குளத்துல விட்டாராம். ரெண்டும் மகிழ்ச்சியா நீந்த தொடங்குச்சாம். அதுல முன்னால போற வாத்தை சுட்டி காட்டி இதுதான் ஆண் வாத்து அப்படின்னு சொன்னாராம். எப்படி இவ்வளவு உறுதியா சொல்ற அப்படின்னு அரசர் கேட்டாராம். அரசே, முன்னால் செல்ற வாத்து ஆண் வாத்து, பின்னால் செல்ற வாத்து பெண் வாத்து. எப்போதும் ஆண் வலிமை மிகுந்ததா இருக்கும், பெண் மென்மையானதா இருக்கும். அதனால முன்னால் நீந்தி செல்றது ஆண் வாத்தாகத்தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னாரா கோபால். கோபால், உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னு அவரை கட்டிப்பிடிச்சு கொண்டாடினாரா அரசர். அந்த வாத்து குஞ்சுகளை எடுத்துக்கிட்டு தூதன் அங்கிருந்து ஏமாற்றத்தோட புறப்பட்டானா.
என்ன குழந்தைங்களா, முதல் கதை கதை பிடிச்சிருந்ததா? நாம அடுத்த ரெண்டாவது கதைக்கு போவோமா? ரெண்டாவது கதையுடைய பெயர் ஏன் மௌனம். உலகில் இருக்கக்கூடிய அத்தனை பழங்களும் ஒரு முறை ஒன்று சேர்ந்து ஒரு மாநாட்டை போட்டாங்களாம். தலைமையேத்து பேசின பழங்கள், உலகில் உள்ள பழங்கள்ல எந்த பழம் அதிக சுவையுடையது, சிறப்புடையது அப்படின்னு கேள்வியோட தன் தலைமை உரைய முடிக்க தொடங்கினாங்களாம். பழங்கள் ஒன்னோட ஒன்று அடித்தொண்டையில இருந்து கிசு கிசுன்னு பேசுனாங்களாம். ஆப்பிள் பழம், செர்ரி பழம், அன்னாச்சி பழம், கொய்யா பழம், மாதுளம் பழம் எல்லாம் ஒன்னொன்னும் தான் தான் அதிக சுவையுடையது அப்படின்னு கூறி மாறு தட்டிக்கிச்சான். ஆனா திராட்சை பழம் மட்டும் எதுவும் பேசாம அமைதியோட இருந்துச்சான். எல்லா பழங்களும் திராட்சை பழத்தை வியப்போட பார்த்து வண்ணமா இருந்துதான். திராட்சை பழம் எதையாவது பேசும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்களாம். ஆனா அதுவோ மௌனமா இருந்துச்சாம். இதனால மற்ற பழங்கள் திராட்சை பழத்தை பார்த்து இழிவா சிரிச்சுதான். அப்போ பலாப்பழம் ஒண்ணு உருண்டு வந்து அந்த திராட்சை பழத்தை பார்த்து அன்போட கேட்டுச்சான், திராட்சையே, நீ ஏன் இவ்வளவு மௌனமா நிக்கிற? எனக்கு தெரியும், உலகில உள்ள பழங்கள்லயே சிறப்பு பெற்றவன், நன்மையை செய்பவன், நலம் அளிப்பவன், சுவை நிரம்பியவன் நீதான் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஆனா அதையும் தாண்டிய ஒரு சிறப்பு தகுதி உன்கிட்ட உண்டு. அத நீயே உன் வாயால சொல்லணும். அப்பத்தான் மத்த பழங்களும் உன் தகுதியை பத்தி தெரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொன்னிச்சான். திராட்சை பழம் அமைதியா நின்னுச்சான். திராட்சை பழம் அமைதியா சொன்னிச்சான், அண்ணா, நீங்க எல்லாரும் தனித்தனியாவே வரீங்க, தனித்தனியாவே விற்பனையும் செய்யப்படுறீங்க. ஆனா நாங்க ஒரு கூட்டமா கொத்து கொத்தா வளர்றோம். நாங்க ஒருவர் வளர்றதுக்கு இன்னொருத்தர் இடம் தரோம், விட்டு கொடுத்து வாழறோம். விற்பனைக்கு போகும்போதும் கொத்தாவே போறோம். தனித்தனியா நாங்க விலை போறது கிடையாது. எங்களை சாராக்கி குடிக்கும்போது கொத்து கொத்தாவே அழிஞ்சு போறோம். வாழ்விலும் வளர்ச்சியிலும் மரணத்திலும் நாங்க இணை பிரியாம இருக்கிறோம். அதனால தான் நாங்க சிறந்தவங்க அப்படிங்கிற அங்கீகாரத்தை மனிதர்கள்கிட்ட இருந்து அடைகிறோம். வேற காரணம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னிச்சான் திராட்சை பழம். மற்ற பழங்கள் இதை கேட்டு வெக்கத்தால தலை குனிஞ்சாங்களா. என்ன குழந்தைங்களா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.